ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR SUCCESS STCயில் 10ஆம் வகுப்பு தமிழ் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளோடு பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் பல டைம் சொன்னது என்னென்னா, நம்ம இருக்கிற இந்த 2 டேஸ், ஐ மீன் 3 டேஸ் இருக்குது. இந்த 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் PTA question papers, sample question பேப்பர்னு சொல்லிட்டு நம்ம 3 வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்க கொஸ்டின் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு 1 மார்க் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 1 மார்க் வீடியோ போடுங்க சார்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே உங்களுக்காக இந்த 1 மார்க் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ 1 மார்க் பொறுத்த வரைக்கும் நம்ம பப்ளிக்கில் 15 out of 15 வாங்கினா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து புக் பேக்கில் இருக்கும் previous year public question paper plus PTA question paper தரவாக படிச்சுன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்யுள் முடிஞ்ச உடனே ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, அதே மாதிரி பார்த்தா அதை மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம ஒவ்வொரு லெசனையும் செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு லெசன் முடிஞ்சோடனே. ஸோ அந்த கேட்டகரியில் இருக்க 1 மார்க் நல்லா படிங்க. பர்டிகுலராக இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்புகள் ரூல்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அலகிடுதல் ரூல்ஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அதை நல்லா ரிவைஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஃபுல் மார்க் சான்சஸ் இருக்குது. ஸோ அதன் தொடர்ச்சியாக நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெத்த வணிகலன் அப்படின்றது வந்து ஐம்பெருங்காப்பியங்களும் அணிகலன்களும். நெக்ஸ்ட்டு காய்ந்த இலையும் காய்ந்த தொகைன்னு சொல்லுவோம் சருகும் சண்டும், ஆப்ஷன் இ. எந்த மில்னா அப்படின்றது எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா ஆப்ஷன் இ. நாலாவது கேட்டவர் மகிழ பாடியது பாடல் கேட்டவர், ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் கொஸ்டின் வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை வந்து மணி வகை, ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தென்னமகளை தொடரில் தென்னன் என்பது வந்து பாண்டியன். மொழி ஞாயிறு என போற்றப்படுவர் வந்து தேவநாய பாவாணர். நெக்ஸ்ட் வந்து செய்யுளிசை அளபடைக்கு வழங்கும் வேறு பெயர்கள் வந்து இசை நிறை அளபடை, செய்யுள்னாவே இசையோட பாடுறது. நெக்ஸ்ட் பார்த்தா செந்தமிழ் சொற்பியல் வந்து தேவநேய பாவாணர், ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா வேறார் புகழ் சொல்றது இதில் நம்ம கம்பேரிசன் பண்ணுறது வேற்று மொழியினர். ஒரு சொல்லோ தொடரோ இப்போ பார்த்தீங்கன்னா இரு பொருள் பட அமைவது வந்து சிலேடை அணி, ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட் உலகத்திலேயே ஒரு மொழிக்காக தமிழ், ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு வந்து மலேசியா, ஆப்ஷன் ஏ. என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் குறிப்பு சச்சிதானந்த கா சச்சிதானந்த, ஆப்ஷன் ஏ. அன்னை மொழியை கவிதை இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. திருவள்ளுவா என்ற முதல் தமிழ் கணினி உருவாக்கிய ஆண்டு வந்து 1983. வினையாளனும் பெயர் தொழிலையும் செய்யும் டேஸையும் குறிக்கும், கருத்தாவையும் குறிக்கும். ஓவோதல் வேண்டும் என்பது எவ்வகை அளபடையாகும்? செய்யுளிசை அளபடை.
முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட 1983. வினையாளனின் பெயர் தொழிலையும் செய்யும் கருத்தாவையும் குறிக்கும். ஓவோதல் வந்து செய்யுளிசை அளபடை. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். தொழிற்பெயர் அல்லாத சொல் வந்து அணிகலன். நெக்ஸ்ட்டு வெக்கூர்களை உரணசியிலிருந்து ஒட்டலப்படியும் சொல்லி செல்லப்படியும். அதே மாதிரி இப்போ உலகம் 50 நாணய கூறிய தொல்காப்பியர். திருமூலர் இயற்றிய நூல் திருமந்திரம். உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் என்று இதில் வந்து கம்பேரிசன் மோனை எதுகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கு என்பதற்கு பாடை என்பது. ஸோ இதில் இருக்க 1 மார்க் டவுட் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. உலக காற்று நாள் வந்து ஜூன் 15. நீடுதில் நீங்கள் பாடிய நிலை வந்து பாரதியார். மிகுந்த ஆண் முடிஞ்ச பெயரெச்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடுயில் பண்டமிழ் பருகின்னு சொல்லும்போது கடல் நீர் ஆவியாக மேலாகுதல்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா விருட்சி என்பது நற்செயல். புலம்பெயர்ந்த தமிழர் பற்றி முதல் புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கப்பித்தான் என்பதன் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம்? தலைமை மாலுமி. தொங்கன் என்பதன் பொருள் வந்து கப்பல். தொகை நிலத்தொடர் 7 வகை. முறுக்கு மீசை வந்தார் சிவப்பு சட்டை இது வந்து அன்மொழி தொகை. சிறுதாம்பு தாம்பு என்பது கயிறு. முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு இருக்குது. இரு சொற்களுக்கிடையே வேற்று உருவம் மறந்து உம்மை தொகை. காசிக்காண்டு வந்து காசிநாத பெருமையிலே பாடும் நூல். அதிவீர பாண்டியன் எனப்படுவது பார்த்தீங்கன்னா சீவலமாறன். விருந்தோம்பல் செய்யும் எல்லார் உலகத்தின் பண்புகள் 9. சிலம்பணிந்தற்கு பாக்கம் எய்தினா பாக்கம் சிற்றூர். மலைப்படுக்க அமைந்தனும் 10 பாட்டு. நன்னன் எண்ணில மன்னன் குறுநில மன்னன். கோபாலபுரத்து மக்கள் 1991ஆம் ஆண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாகித்ய அகாடமி விருதை பெற்றது. முறையான தொடர்ந்து தமிழர் பண்பாட்டில். ஸோ இதில் இருக்க 1 மார்க் அப்படியே மார்க் பண்ணிக்கிறது பாருங்கள். கண்டிப்பாக இந்த 1 மார்க் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இல்லாத நிறைய கொஸ்டின் புக் இன்சைட்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இந்த 1 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 மார்க்காக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இதில் இருக்க 1 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக இல்லை அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் பரிபாடல் விசுமம் இசைன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான வானத்தையும் பேர்லையும் சொல்லணும். பரிபாடல் பாடலின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 24. ஊழிக்காலம் என்பது யுகக்காலம். விசும்பி இசை ஊழி என்பது வந்து வானம் பேரொளி யுகன் கம்பேர். குலசேகர வித்துவ கோட்டம் மாசம் பால் வளர்ந்து இத்தனை வரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பால் என்பது திணையின் உட்பிரிவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கண முறையின்றி பேசணும் வளாநிலை. அதுக்கு பறந்தது பறந்தன என்பது வந்து படற்கை. நீ நீ வந்து முன்னிலை. தென்னை மரங்கள் நிறைந்த பகுதி குறிப்பிட்ட தென்னந்தோப்பு. ஒயிலாட்டத்தை இருவர் சொன்னால் ஒயிலாட்டம் இருவரின் என்று ஆடப்படுகிறது. கரகாட்டத்தில் சொல்வது கரகாட்டத்தின் வேறு பெயர்களை யாவற்றன. நாட்டுப்புறங்களில் நிகழ்த்தப்படும் வளரும் கலை வந்து தெருக்கூத்து. மலர்களின் தலையில் மலரும் எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பிணித்தல். பிரபஞ்சம் என்பது உலகம். பிள்ளைத்தமிழ் 96 வகை. கம்பராமாயணம் 6 காண்டல். கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் அங்கு வறுமை இல்லாததால். ஆற்றுப்படலும் கம்பேர் பண்ணும்போது குளிர்காலத்தை பொறுத்த குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலைகள். ஸோ இந்த 1 மார்க் எல்லாமே சில 1 மார்க் புக் பேக்லையும் புக் இன்சில் கம்பேர். ஸோ ஓவராலாக இந்த பர்டிகுலர் ஃபஸ்ட் கொஸ்டினில் 100 மதிப்பு பார்த்தீங்கன்னா 100 ஒரு மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேள்வி நான் இந்த வந்து ரொம்ப புக்கில் வந்து புக் இன்சில் எடுத்திருக்கு நூல் வல்லவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வினா 6 வகை விடை 8 வகைன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா பாடல் ஒன்று புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் மார்க் எந்த தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா அது காய்ந்த இலைன்னு சொல்ல சருகம் சொன்னோம். வேர்க்கடலை மணிவகை. கேட்டவர் மேலே பாடல் கேட்டவர் உனக்கு பாடுகள் ஸோ மோனை எதுகை. பெரிய மெசை சிறிதான் அன்மொழி தொகை. எய்தவர் எய்தாப்பலி குவிலம் தேமா மலர். உணர்தலே பார்க்கும் அடியேன் யார் இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். பால்வளம் திணைமதி கம்பேர். இது எல்லாமே புக் பேக்கில் இருக்கும். அது துணை அருமை கூட்டல் துணை. அருளை பெருக்கி அறிவிதுனா கல்வி. இங்கு நகர பேருந்து இருக்குன்னா அறியாவென சுட்டுவிடை. கோசல் நாட்டில் கொடையில்லாத காரணம் அங்கு வறுமை இல்லாதால். அதே மாலவன் குன்றன் போனது வந்து திருப்பதியும் திருத்தணியும். தமிழினத்தை ஒன்றுபடுத்தி மாப்பேச வருது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். தன் நாட்டு மக்களுக்கு வந்து நெறியோடு நின்று காவல் காப்பதும். இரு நாட்டு அரசுகள் வலிமை நிலைநாட்டல். மேன்மை தருவது கைமாறுக்காத அறம் செய்தல். ஸோ உலகமே வறுமையுற்ற கொடுப்போம் அதியன் பெருஞ்சாத்தான். காலக்கடந்து வந்து இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலை அடைந்திருப்பாங்கன்னா அகர்ப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுதந்திர இந்த மகத்தான சவாலாக ஜெயகாந்தன் கதை பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். கலையின் கலைவண்ணம். ஸோ எல்லா கொஸ்டினுமே வந்து புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் வந்து தரவா பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம PTA question 6 PTA question செப்பரேட்டாக எடுத்து மார்க் பண்ணியிருக்க ஆன்சர். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருந்தே அனுப்பிருந்து கொன்றை வேந்தன். மலர்கள் தரையில் நலமும் எப்பொழுது.
காலம் கடந்த பெயரெச்சம், எல்லிலிருந்து. ஸோ எல்லா 1 மார்க்குமே மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்டேட் பேங்கின் உரையாடும் என்பது இலா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கருணையான் என்பவர் வந்து அருளப்பன். நெக்ஸ்ட் வந்து பாடல் கொடுத்த வினாக்களுக்கும் முல்லைப்பாட்டு, அகன்ற உலகம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நடந்ததில் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. அளபடை வந்து வலை. அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா பிடி அப்படின்னா தலையில் கல் சுமத்தல், வினைத்தக உமத்தை கம்பேர் பண்ணுறோம். சங்க காலத்து மொழிபெயர்ப்பு, சிலப்பதிகாரம் மணிமலம் இந்த நகர்ப்பா, இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டு வந்தால் இளங்குமரன், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூத்துக்கலைஞர், பரிபாடல், விசுமனிதன், வானத்தி பேர் நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் சிவப்பு சட்டை பேசினால் வந்து அன்மொழி தொகை, இது புக் பேக்கில் இருக்க கொஸ்டின். அதுக்கப்புறம் பாடல் கொடுத்து வினாக்கள் தான். அடுத்து மூணாவது பிடியை பாருங்கள், அதுவுமே மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான 1 மார்க்கில் நம்ம மார்க் பண்ணியிருக்க தமிழகத்தை ஒன்று இலக்கியமான மாப்பேசி கருது வந்து சிலப்பதிகாரம். தென்னை மரங்கள் நிறைந்த பகுதியில் குறிப்பிடுறது தென்னந்தோப்பு. அருளை பெருக்கி அறிவித்திருத்தல் வந்து கல்வி. கால்நடை வந்து பார்த்தீங்கன்னா கால் உடை, காலால் உடைதல். கேட்டவர் மகிழர் பாடல் கேட்டவர். அதே வந்து இந்த பாடல் கொடுத்த வினாக்கள் நல்லா பார்த்து வச்சுங்க. அசையினா சொல்லி செல்லப்படிக்கணும். சிலம்படைதல் சிற்றூர். பாடல் இடம்பெற்றணும் மலைப்படுக்கணும். பாடல் இடம்பெற்றுள்ள அடியது வந்து அன்று கன்று அலங்கு சிலம்புன்னு கம்பேர் பண்ணுறோம். அடுத்து நான்காவது பார்த்தீங்கன்னா பிடி வினாத்தாள் பாருங்க. ஸோ இதுலையுமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இல்லாமல் நிறைய கொஸ்டின் வந்து ஓன் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. வேர்க்கடலை மிளகாதுன்னா புக் பேக்கில் இருக்குது. வாய்மையே மலை நகரத்தை வெளிப்படுத்தும் அணி வந்து உருவகணி. ஸோ இதில் கேட்டிருக்க நிறைய கொஸ்டின் புக் பேக்கில் இல்லாமல் சில கொஸ்டின் வந்து புக் இன் சைடு எடுத்திருக்காங்க. ஐந்தாவது பிடிஓவும் பாருங்க. ஸோ செய்தி விளக்கணம் கொடுத்துட்டு கரகாட்டம், கும்மியாட்டம், வீட்டை துடைத்தல், சாயம் அடித்தல், விடை குறிப்பிடுவது. ஸோ எல்லா கொஸ்டினுமே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இல்லாமல் ஒவ்வொரு பிடிஏ கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஆறாவது பிடிஏ கொஸ்டின் பாருங்க. மலைமும் எல்லா 1 மார்க்குமே மார்க் பண்ணியிருக்கோம். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்ற வந்து மார்ஷல் ஏ நேசமணி. காலக்கணித கவிதை இடம்பெற்றுள்ள தொடர்ந்து இகழ்ந்தால் என் மனம் இருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முல்லை நிலை. ஸோ எல்லாமே மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக இதில் இருக்கிற ஒரு மதிப்பெண் வினாக்களை முதல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சொல்லியிருக்கோம். தமிழாக இருந்தாலும் சரி, எஸ்எஸ் வரைக்கும் இருக்கிற முதல்ல பிடிஏ கொஸ்டின்ஸில் இருக்கிற 1 மார்க்கு, 2 மார்க்கு அந்த கொஸ்டின் வந்து தரவா படிங்க. எதுவுமே படிக்காத இருக்க அந்த கொஸ்டின் படிச்சீங்கன்னா டெஃபினட்டாக பப்ளிக்கில் அதுலேருந்து நிறைய கொஸ்டின். ஸோ அதுக்காக தான் நீங்கள் இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஒரு மதிப்பெண் வினாக்களும் உங்களுக்கு ரிவிஷன் பொறுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் அப்படியே பார்த்துட்டு வாங்க. மெத்த வணிகலன்றது ஐம்பெரும் காப்பியங்கள் அணிகலங்களும் கம்பேர் பண்ண காய்ந்த இலையும் காய்ந்த சொகைன்ற சருகும் சண்டும். எந்த மில்லா என்பது எம் கூட்டல் தமிழ் கூட்டலாம். ஸோ அப்படியே அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு 1 மார்க்குமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாடு மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் பாரதிதாசன். மொழி ஞாயிறுன்றது நமக்கே தெரியும், தேவநேய பாவாணர். ஒரு சொல்லோ சொற்றோடோ இரு பொருள் படுறது இரட்டுற மொழிதல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோன எதுகை கம்பேர் பண்ணால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே சில கொஸ்டின் புக் இன்சைட்லேருந்து சில புக் பேக்லேருந்து என்ன பெரிய மீசை சிரித்தார், இது வந்து பார்த்தீங்கன்னா வண்ணச்சொற்கள் அன்மொழி தொகை. அதுக்கப்புறம் மேட்ச் வந்து இது புக் பேக்கில் இருக்கா. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா வந்து பாரதியார். பின்வரும் தொடர் முறையான தொடர் தமிழர் பண்பாட்டில் வாழை இலையை தனித்த இடம் உண்டு. வாழை இலைக்கு சிலம்பு அடைந்திருக்கும் பாக்கம் எதுன்னு பார்க்க சிற்றூர். அறிஞருக்கு நூல் அறிஞர் வேற்று
இதில் வந்து கம்பேரிசன் பண்ணுறது. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடப்படும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு இன்மையிலிருந்து விருந்து. அதுக்கப்புறம் அல்லில் ஆயினும் விருந்தவர் உலகிற்கு வெளியில் பெறப்படும் நூல் சிலப்பதிகாரம். மருந்தே ஆயினும் விருந்தோடு ஔவையார் சொல்லியிருக்காங்க. கூத்தராற்றுப்படை வந்து பார்த்தா மலைப்படுகடாம். கூத்தராற்றுப்படை இன்னொரு நூல் தான் வந்து மலைப்படுகடாம் சொல்லுவோம். தொகாநிலை தொடர் வந்து 8. உணர்தலடிப்பை யார் யாருன்னு இறைவனிடம் குலசேகரர். தலைவிக்கும் தலைப்புக்கும் குறிப்புக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தன தான். அதில் ஆப்ஷன் ஆ அதான் இது மேட்சபிளாக இருக்குது. பரிபாடல் அடியில் விசுமும் மிசுனும் வானத்தையும் பேருளையும் இது புக் பேக்கில் இருக்கிறது தான். குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம் பால் வலுவு வந்து திணை வலுவு இது புக் பேக்கில் இருக்கிறது தான். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் இருப்பு இலா. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் கால வலுவமதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபாரதம் தமிழ் படுத்த மதுரபுரி சங்கம் சொல்றது சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணை அருமை கூட்டல் துணை. இங்கே நகர பேருந்து இது புக் பேக்கில் இருந்தால் குழல் வினா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அருளை பெருக்கி அறுவை திருத்தி மனுஷன் கல்வி. இடைக்கண்ணா பாடலை இகழ்ந்தவர் மன்னர். இடைக்கண்ணை அன்பு வைத்தவர் இறைவன். குறிப்பு விடைகள் வந்து 2 வகைப்படும். வினா 6 வகை, விடை 8 வகை சொல்றதுல குறிப்பு விடைகள் 2 வகை. சதம் என்பது 100, வினா வந்து பார்த்தீங்கன்னா 6, பொருள்கோள் வந்து 8. நெக்ஸ்ட் குளிர்காலத்தில் பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி மருதம் நெய்தல். ஒயிலாட்டத்தில் இருவரில் நின்று ஆடுதல் வந்து ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ஸோ இதில் கம்பேரிசன் பண்றது. மலர்கள் தரையில் வந்து தளரப்பிணைதல் இதுவும் ஆல்ரெடி கேட்டதை. கரகாட்டம் கும்பாட்டம் என்று கொடுத்து கரகாட்டத்தின் வேறு பேர்கள் இந்த நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் அங்கு வறுமை இல்லாதால். அன்புடைமை தலைவன் தலைவன் அகத்தினை. மருத நிலத்திற்குரிய தெய்வம் வந்து இதில் நல்லா புரிஞ்சு குறிஞ்சி மருதம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாரு நல்லா இருக்கும். முருகன் திருமால் இந்திரன் வருணன் கொற்றை ஐவகை நிலங்களை கரெக்டாக ஐவகை தெய்வங்களும் படிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1 மார்க் வந்தேன். நெய்த நிலத்துக்குரிய சிறுபொழுது ஏற்பாடு. கம்பரை ஆதரவு திருவண்ணூர் சடையப்பவலர். கம்பர் சொல்லும்போது கம்பர் எழுதிய நூல்கள் நல்லா படிச்சுங்க. கம்பர் எழுதிய நூல்கள் சொல்லும் போது சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் எழுவது, சிலை எழுவது, திருக்கை வழக்கம் சொல்லுவாங்க. 5 நூல்கள் நல்லா படிச்சு வச்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி அந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சு வைங்க. தேம்பாவணி அப்படின்னா தேம்பா கூட்டல் அதை பிரித்து அதுக்கான பொருள் சொல்றதுலேயே வாடாத பூமாலை அந்த கொஸ்டின் நல்லா படிச்சு வைங்க. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா மாலவன் குன்றம் போனது திருப்பதியும் திருத்தணியும் கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தன்னாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயுமான நெறியோடு நின்று காலகம் இரு நாட்டரச தும்பை பொழுதுன வலிமை நிலைநாட்டல். தமிழினத்தை ஒன்றுபடுத்தல் சிலப்பதிகாரம். புறத்திணை வந்து 12. மதில் போர் பற்றியதினை நொச்சி உளிஞ்சை. இசை பேரரசு என்று இருக்கிற MS Subbulakshmi இது புக்கின் சேன கேட்டிருக்காங்க. சிலம்பு செல்வர் வந்து இளங்கோவடிகள். செல்வத்தின் பயனை ஈதல் வந்து சிலப்பதிகாரம். தண்டும் கொடி வந்து ராமானுஜர். மேன்மை தரும் மரங்கள் கைமாறு கதம் அறம் செய்வது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தது இடையாறு அர்ப்பணை செய்தல். உலகம் அனுப்பிட்ட கொடுப்போம் அதியன் பெருஞ்சாத்தான். காலக்கணிதம் கவிதைனா இகழ்ந்தால் என் மனம் இருந்தது. இது நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. சிலப்பதிகாரத்தின் மடிமல் அமைந்திருந்தா அகவற்பா. கலிப்பாக்குரிய ஓசை வந்து துள்ளல் ஓசை. ஆசிரிப்பாக்கு அகல் ஓசை சொல்றேன். அது இஸ்மத் சன்னியாசி என்பது தூய துறவி. இவள் தலையில் எழுதியதனு தலையில் கல் சுமப்பது. சுதந்திர இந்தியன் மகத்தான சன்னியாசி ஜெயகாந்தன் கொடுத்தது. பெற்றி பார்த்தீங்கன்னா பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்த ரொம்ப முக்கியமான ஒன்மார். பூக்கை குவித்து பூவர்கள் என்று கூறியது கருணையான் எலிசபெத்துக்காக. இது நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. வாய்மைய மலைநிலைக்கு உருவகம். கலைஞன் கணவனாக சமூக பார்வையோடு பார்த்தீங்கன்னா கலைப்பணி புரிவது. கானடை வந்து கால்நடை வந்து காட்டைச்சேர். அதுக்கப்புறம் மெய்கீர்த்தின்னு ஒரு புகழை புலவர்களை புகழ்ந்து பாடுறது மெய்கீர்த்தி பாடப்படும் நோக்கம்னு ஒரு 2 மார்க் படிப்போம் அந்த கொஸ்டின். சாகித்ய அகாடமி விருது கண்ணதாசன் இதில் கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்டான சில கொஸ்டின்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் பண்ணா உரிய காலத்தில் ஒரு செயலை முழுமையாக செய்து விடுதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விருட்சி என்பதன் பொருள் நற்சொல். அதே மாதிரி கைதொழுது வினைத்தொகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடியதுகை, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். பண்பு தொகை வந்து செந்தாமரை. தும்பி வந்து பார்த்தீங்கன்னா வண்டு வகையை சார்ந்தது. இப்பாடல் கொடுத்து இருந்த என் தமிழ்னால எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா செந்தமிழ் வந்து பண்பு தொகை. உள்ளுயிர கவிஞர் வந்து தமிழ் மொழியும் வேறொரு புகழ் கம்பேரிசன் வேற்று மொழின்னு இந்த பாடலை உணர்த்தும் செயல். அதுக்கப்புறம் வந்து எதுகை மோனை கொஸ்டின். அதே மாதிரி காருகர் அப்படின்னா நெசவாளர். நெக்ஸ்ட் நறுமண பொருள் அகிலமும் சந்தனமும். இப்பாடல் நூல் தேம்பாவணி. தேம் கூட்டல் பார்க்கணும் அந்த கான்செப்ட்ல கொடுத்துருக்கிறது வீரமாமுனிவர். அடியதுகை. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணது பரிபாடல். இந்த பாடல் வந்து கிரந்தியார் எழுதுவார். ஊழ் ஊழ்னு அடுக்கு தொடர். விசும்பு வந்து வானம். ஸோ ஓவராலாக இதில் நம்ம ஆன்சர் மார்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது 1 மார்க் டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இதில் கரெக்டாக இருக்கும். இருந்தால் 1 or 2 1 mark உங்களுக்கு வந்து இதில் டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 1 மார்க் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 1 மார்க் ஒரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். தமிழில் நீங்கள் முதல்ல பிடிஏ கொஸ்டின் முதல்ல புக் பேக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பிடிஏ கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் 2019 2023 வரைக்கும் இருக்கிற எல்லா 1 மார்க் படிச்சிங்களாவே அப்புறம் இது மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 1 மார்க் 100 1 மார்க் சொல்லும்போது ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிவிஷன் பொறுத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு நல்லா படிங்க. அதுல இருந்து ஒரு மதிப்பெண் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எல்லா
10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் இனி இருக்கிற இந்த இதில் பார்த்து 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கேட்டிருக்கீங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்புகளும் மற்ற இருக்கிற மொழித்திறன் வளர்ச்சியும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய திருப்பி திருப்பி ஒரு அட்வைஸ் எடுத்துக்கினா முதல்ல நீங்கள் படிக்கக்கூடிய விஷயம் வந்து PTA question, previous year public question paper, அதுக்கப்புறம் வந்து சாம்பிள் கொஸ்டின், இந்த 1 மார்க்கில் ரிவைஸ் பண்ணால் ஷூராக நீங்கள் நல்ல மார்க்கெல்லாம் படித்து எழுதி பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் நான் பற்றி நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ GR success சார்பாக ஸோ பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழுக்கு most important 2 mark, 3 mark, 5 mark, 8 மார்க்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 1 மார்க்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்து காட்சியை கண்டு எல்லாமே இணைத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான டிஸ்கிரிப்ஷன், அதுக்கான வீடியோ லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த கொஸ்டின் இருக்கிற எல்லா கேட்டகரி படிங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ இத்தனை நாள் ஐ மீன் ஜூன் மந்த்லேருந்து நம்ம கஷ்டப்பட்டது வந்து இதுக்காக தான். ஸோ அதனால் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தோன்னா ஏமாந்து விடாதீங்க. கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம் எளிமையாக வரது நிறைய சான்சஸ் இருக்குது. படித்து எழுதி பாருங்கள். ஒரு 100 மார்க் கொஸ்டின் நான் பல டைம் சொல்லியிருக்கேன். ஒரு 100 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து படித்து எழுதி பாருங்கள். அப்போ தான் டைம் ஐ மீன் பார்த்தா 3 ஹவர்ஸில் முடிக்க முடியுதான்னு செக் பண்ணிக்க முடியும். So on behalf of our YouTube channel GR Success STC, we would like to say great wishes to each and everyone to score high marks in the public examination. So once again, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC now. Thank you, thank you all. My dear students, definitely public exam easy our chances இருக்கு. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. All the best to score high marks in the public examination. I wish you all success. Bye bye bye.